ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னன்னா வெள்ளிக்கிழமை பூஜையை பற்றி தான். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது. அன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா mahalaxmi தாயின் வழிபாடு. மகாலட்சுமிக்கு இணையான துளசி தேவியும் அன்றைய நாளில் நம்ம வழிபாடு செய்தோம்னா நம்ம அளவில்லா நன்மைகளும் Lakshmi தேவியின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. Lakshmi தேவியின் அருள் கிடைத்தாலே போதும், நம்முடைய வீட்டில் எந்த குறையும் இருக்காது என்று சொல்லலாம். துளசி செடிக்கு சில எளிய பரிகாரங்கள், அதாவது எளிய பூஜைகள் செய்வதன் மூலம் நம்முடைய வீட்டில் சந்தோஷம் நிலைக்க செய்யும். துளசி செடியை தொடர்ந்து வழிபட்டு பூஜைகள் செய்து வந்தால் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள், மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் முக்கியமான வெள்ளிக்கிழமையில் துளசி செடியை எப்படி வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் Lakshmi தேவிக்கு உகந்த நாள் அன்று சில எளிய வழிபாடுகள் செய்தோம். அன்றைய நாளில் நம்ம இந்த வழிபாடு செய்தோம் என்றால் வீட்டில் செல்வம் பெருகும். குறிப்பாக துளசி செடியை வெள்ளிக்கிழமையில் வழிபடுவது மிகவும் நல்லது. துளசி செடியில் Lakshmi தேவி வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமை துளசி செடியை நாம் வழிபாடு செய்தோம்னா Lakshmi தேவி நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாள் என்று நம்பப்படுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வீட்டில் துளசி செடி, துளசி மாடம் இருந்துச்சுன்னா அந்த மாடத்துக்கு பக்கத்தில் ஒரு விளக்கு ஏற்றி துளசி தேவியோட மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தோம்னா நம்முடைய வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கும், பணப்பிரச்சனைகள் தீரும். வெள்ளிக்கிழமையில துளசி தேவியை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் காலையில சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு சுத்தமான ஆடை அணிந்து பிறகு ஒரு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து அதில் கொஞ்சம் பால் கலந்து இந்த பாலை நம்ம துளசி செடிக்கு ஊற்றணும். இப்படி செய்வதன் மூலம் நம்முடைய வீட்டில் Lakshmi தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை காலையில குளித்துட்டு துளசி செடி அருகில் ஒரு ஆசனம் போட்டு உட்கார்ந்து மனதை அமைதிப்படுத்தி துளசி துதி பாட வேண்டும். துளசி துதி என்பது துளசி தேவியை புகழ்ந்து பாடும் பாடல். முக்கியமான வேலைகளில் தடை ஏற்பட்டால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த துதியை நீங்க சொல்லலாம். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி வே உங்களுடைய வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். துளசி துதி பாடுவதோடு வீட்டில் Lakshmi தேவியையும் துளசியையும் சேர்ந்து வணங்க வேண்டும். இதனால் நம் வீட்டில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். வெள்ளிக்கிழமை மாலை துளசி செடி அருகில் விளக்கு ஏற்ற வேண்டும். அதன் கூடவே கற்பூர ஆரத்தி, தீப தூப ஆராதனை காமிக்க வேண்டும். அந்த வெளிச்சத்தை வீடு முழுவதும் காட்ட வேண்டும். இப்படி செய்வதால் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் வெளியேறும், நல்ல சக்திகள் உள்ளே வரும். Lakshmi தேவி வீட்டில் வாசம் செய்வாள். வீட்டில் உள்ளவர்களுக்கு அவளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
இதனால் நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கும், பணவரவு அதிகரிக்கும். இதை எத்தனை வெள்ளிக்கிழமை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம இந்த மாதிரி செய்வதனால் நமக்கு வந்து Lakshmi தேவியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். துளசி இலைகளை வைத்து ஒரு மாலை தயார் செய்யவும், அந்த மாலையை கிருஷ்ணருக்கு அணிவிக்கவும். இப்படி செய்வதால் கிருஷ்ணர் சந்தோஷப்படுவார், அவரது ஆசையும் நமக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை நம்ம வந்து வெள்ளிக்கிழமை செய்வதால் நம்முடைய பிரச்சனைகள் நீங்கும், வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷமும் செல்வமும் நிலைக்கும். கிருஷ்ணருக்கு துளசி மாலை அணிவித்தால் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணரின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக வேணும்னா துளசி மாலையா கட்டி, அந்த துளசி இலையை மாலையா கட்டி கிருஷ்ணருக்கு அணிவித்தால் கிருஷ்ணருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி சிவபெருமானின் அருளை நம்ம பெற வேண்டுமென்றால் நம்ம என்ன செய்யணும்னா, அதே வெள்ளிக்கிழமையில ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்து அதுல அந்த தண்ணியில துளசி மஞ்சரி சேர்க்கணும். துளசி மஞ்சரி என்ன? துளசி மஞ்சரி அப்படின்னா துளசி செடியின் பூ. அந்த தண்ணீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சோம்னா சிவபெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். பணப்பிரச்சனை இருந்தால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். கொஞ்சம் ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு அது கூட துளசி மஞ்சரி, அதாவது துளசி செடி பூ அது போட்டு அதை அப்படியே அந்த தண்ணியை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சாலே போதும். அது எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி பண நிலைமை சீராகும், பணம் வருவதற்கான வழிகள் திறக்கும். சிவபெருமானுக்கு துளசி மஞ்சரி கலந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்தால் வேலையில் வெற்றி கிடைக்கும். ஆனால் அபிஷேகம் செய்யும் தண்ணீரில் துளசி இலைகள் இருக்கக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா கவனிச்சுக்கோங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிற தண்ணியில் தெரிஞ்சும் தெரியாமலும் துளசி இலைகள் இருக்கக்கூடாது. துளசி இலைகள் வந்து சிவனுக்கு அர்ப்பணிப்பது ரொம்ப தவறு. அப்படி செய்தால் நமக்கு வந்து அது நெகட்டிவாக தான் கொடுக்கும். அதனால் அந்த தண்ணியில் துளசி இலை இல்லாமல் துளசி மஞ்சரி மட்டும் நீங்கள் அந்த தண்ணியில் சேர்த்து அபிஷேகம் பண்ணால் ரொம்ப நல்லது. துளசி வழிபாட்டில் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசித்த பிரசித்த ஸ்ரீம் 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 ஓம் மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். இது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். இது Lakshmi தேவியின் அருள் பெற உதவும். இந்த மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனே கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். Lakshmi தேவியின் அருள் பெற உதவும் இந்த மந்திரம். அதோடு நறுமணமிக்க தூபங்கள் காட்டி நம்ம Lakshmi தேவியை வழிபாடு செய்தாலே போதும், நம்ம வீட்டில் Lakshmi தேவி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் குடியேறுவாங்க. Lakshmi தேவியின் அருள் நமக்கு எப்பொழுதும் கிடைக்கணும்னா நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். மெயினாக சுத்தமாக, அதாவது நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும், நம்மளோட கிச்சன் அறை சுத்தமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பூஜை அறை அது ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணும். பூஜை அறை வந்து எப்பயுமே அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும்னா நீங்கள் அந்த ஒரு பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் பூஜை அறையில் எப்பொழுதுமே ஒரு துண்டு பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம சாமிக்கு வைக்கிற பூக்கள் இருக்கும் இல்லையா, அது காய்ந்த பூக்கள்லாம் ஒரு கவரில் போட்டு வைப்பீங்க இல்லையா, அந்த கவர் வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் இந்த மாதிரி காய்ந்த பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் அந்த மாதிரி வைக்கிறனால நமக்கு வந்து நெகட்டிவ் தான், நெகட்டிவ் எனர்ஜி தான் கொடுக்கும். அதனால் அதெல்லாம் நீங்கள் வந்து பூஜை அறையில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வெள்ளிக்கிழமை வழிபாட்டில் ஏதாவது ஒரு இனிப்பு வகை வைத்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. அது வந்து எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பாலால் செய்த இனிப்பு வகையை செய் செஞ்சு நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. இனிப்பு வகைகள் செய்ய முடியாதவங்க வெறும் பாலில் நாட்டு சக்கரை அல்லது வெல்லம், பனக்கல்கண்டு இந்த மூணில் ஏதாவது ஒன்று பாலில் போட்டு கூட நீங்கள் கூட நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வழிபாடு பூஜைகள்லாம் முடிஞ்ச பிறகு அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமையில Lakshmi தேவியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும், துளசி தேவியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தாச்சு. அதோட கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னா துளசி இலையை மாலையாக கட்டி அவரை வழிபாடு செஞ்சாலே போதும். அதுவும் அந்த வெள்ளிக்கிழமை தான் நம்ம செய்யணும். அதே மாதிரி சிவபெருமானின் அருள் நமக்கு கிடைக்கணும்னா அந்த தண்ணியில் துளசி மஞ்சரி சேர்த்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தாலே போதும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது துளசி இலைகளை சேர்க்கக்கூடாது. சிவபெருமானுக்கு பிடித்த இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலை மட்டும்தான். அதனால் அவருக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க துளசி இலைகளை சேர்க்காம துளசி மஞ்சரி கொஞ்சோண்டு தண்ணியில் சேர்த்து அந்த தண்ணியை எடுத்து நம்ம அபிஷேகம் செஞ்சோம்னா நம்முடைய பிரச்சனைகள் சிவபெருமான் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து வைப்பார். துளசி வழிபாட்டில் நம்ம செல்ல வேண்டிய மந்திரம் என்னதுன்னு நம்ம சொல்லியாச்சு. இந்த மந்திரத்தை நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலேன், கமெண்ட்ஸ் பாக்ஸ்லேயும் பின் பண்ணுறேன். இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசைவம் சாப்பிட்ட பிறகு நம்ம துளசி செடி பக்கத்துலேயே போகக்கூடாது. நீங்கள் அன்றைய நாளில் தண்ணி ஊற்றாமல் இருக்கிறது கூட நல்லது. அசைவம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் துளசி செடிக்கு தண்ணி ஊற்றலாம். அசைவம் சாப்பிட்ட பிறகு துளசி இருக்கும் இடத்துல நீங்கள் போகவே கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.